தமிழ் இஸ்லாமிய பெண்மணி அடித்து கூறிய வார்த்தை என்ன இப்படியாகி போச்சு, கதறும் kanimozhi. மத்திய அரசு தாக்கல் செய்திருக்கும் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் குறித்து பல்வேறு தரப்பினரும் பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் kanimozhi அவர்கள் சமீபத்திய பேட்டியில் சட்டத்தை முறைமாற்றணும் என்று நினைக்கும் மத்திய அரசு எதற்காக மற்ற மதத்தை சார்ந்தவர்களை கொண்டு வந்து நிர்வாகத்தில் நுழைக்க வேண்டும் என்பதுதான் கேள்வி. இப்போது ஒரு கோவிலை எடுத்துக்கொண்டால் அந்த கோவில் நிர்வாகம் என்பது இந்துக்களின் கையில்தான் இருக்கும். தேவாலயத்தை எடுத்துக்கொண்டால் கிறிஸ்தவர்கள் கையிலும், மசூதியை எடுத்துக்கொண்டால் இஸ்லாமியர்கள் கையிலும் தான் இருக்கிறது. அப்படி இருக்கையில் இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு தனிச்சட்டம் என்றும் அதில் மற்ற மதங்களை சேர்ந்தவர்களுக்கு உரிமை கொடுப்பது என்பது ஒரு பிளவை ஏற்படுத்தும் முயற்சி என கூறியிருந்தார். இது பல தரப்பில் பேசுபொருளாக மாறியிருந்தது. இதனையே பார்லிமெண்டிலும் kanimozhi கடுமையாக எதிர்த்து பேசியிருந்தார். திமுகவும் வகுப்பு சட்டத்திற்கு எதிராக பரவலாக எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் இஸ்லாமிய பெண்மணி ஒருவர் நேரடியாக பேசிய பேச்சு kanimozhi பேசிய பேச்சை பின்னுக்கு தள்ளி சாமானிய மக்கள் மத்தியில் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. குறிப்பாக இதுவரை இஸ்லாமிய சமூகத்தில் இந்த கருத்திற்கு பெரிய அளவில் இஸ்லாமிய பெண்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றிருக்கிறது. வகுப்பு போர்டில் உள்ளவர்கள்தான் குடும்பத்தை மட்டுமே வளர்க்கின்றனர். ஏழ்மையாக உள்ள இஸ்லாமியர்கள் அப்படியேதான் இருக்கின்றனர். இன்னும் இஸ்லாமிய பெண்கள் செருப்பு கடைகளிலும் ஹோட்டலிலும் வேலை செய்து வரும் சூழல்தான் நிலவி வருகிறது. வக்ஃபு சொத்து மூலமாக எந்த ஒரு இஸ்லாமியர்களுக்கும் எந்த பயனும் இல்லை என பேசியிருக்கிறார். வக்ஃபு போர்டு விஷயத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருப்பினும் அதே நேரத்தில் பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி என்றும் தமிழகத்தில் சிறுபான்மையினரின் வாக்குகளை திமுக, kanimozhi போன்றவர்கள் கவர திட்டமிட்ட நிலையில் அதே சிறுபான்மையினத்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் நேரடியாக சாட்சியம் கூறியிருக்கிறார். இதனால் திமுக இப்போது வக்ஃபு போர்டு விஷயத்தில் அமைதியை காக்கும் நிலைக்கு சென்றிருக்கிறது. இதோ அந்த பெண்மணி பேசிய வீடியோ எங்கள் மக்களாகிய உங்கள் பார்வைக்கு.
1995ல வந்து இந்த சட்டத்தை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி மூணே மூணு ஷர்த்து கொண்டு வர்றாங்க. ஒண்ணு வந்து இந்த சொத்தை வந்து வக்பு வாரியத்துக்கு வந்து யார் வேண்டாலும் கொடுக்கலாம். இது வந்து எழுத்து மூலியமா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, வாய்மொழியா கொடுக்கறது. இன்னொன்னு வந்து இதை கொடுக்கக்கூடிய சொத்தை வந்து மத பயன்பாட்டிற்கும் சேரிட்டபிளுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. இந்த ரெண்டு ஷரத்தை வந்து அங்கீகரிக்கிறது வந்து இஸ்லாமிய லா, அதாவது அந்த போர்டுல இருக்கிறவங்க அனுமதிச்சா போதும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு லாவா கொண்டு வந்துடுறாங்க சார். இது என்ன ஆயிருதுன்னா வாய்மொழியா இப்ப நீங்க கூட என்னட்ட சொல்லலாம், இந்த சொத்தை வந்து நான் வக்புக்கு கொடுத்துட்டேன்னா அவ்வளவுதான், இதை வந்து நீங்க எனக்கு எழுத்து மூலியமா சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. இது என்ன ஆயிருதுன்னாங்க சார், மற்ற பக்கத்துல பக்கத்துல இருக்க சொத்துக்களை பூராமே வந்து அவங்க ஆக்குப்பை பண்றதுக்கு அதிகமா பண்ணிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டை மட்டுமே பார்த்து இங்க யாரும் முடிவு பண்ணக்கூடாதுங்க சார். உத்தரப்பிரதேசம் ஹல்துவானின்னு ஒரு ஊர்ல ஒரு மதரசா, அதை சுத்தி 4500 குடும்பங்கள்.
இது வந்து ஒரு கோயிலுக்கு உண்டான அந்த கவர்மெண்ட்டுக்கு உண்டான சொத்தை வந்து இவங்க ஆக்குபை பண்ணிருக்காங்க. அங்க இருக்கிற கவர்மெண்ட் மூலியமா மத்த மக்கள் சேர்ந்து கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. அங்க இருக்க அங்க இருக்க கோர்ட் என்ன சொல்லிட்டு மதர்சாவை டெமாலிஷ் பண்ணிருங்க அப்படிங்குது. இந்த வீடுகளை வந்து நம்ம உடனே வெளியேற்ற முடியாது. அவங்க வந்து என்ன பண்ண ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க சார். மதர்சாவை இடிக்கும் போது அங்க கலவரம் ஏற்பட்டு மிகப்பெரிய கலவரம் ஆச்சுங்க சார். அப்ப அங்க இருக்கிற சிஎம் வந்து நேர்லயே வந்து அதை பார்வையிட்டு அந்த மதர்சாவை மட்டும் டிமாலிஷ் பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் அவங்க வந்து வாதாடி வெளியே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு கேஸ். ரொம்ப காமெடியான விஷயங்கள்லாம் இதுல இருக்குங்க சார். எப்படின்னா எங்களுடைய வக்பு வாரியத்துல வந்து ஷியா சுன்னி அப்படிங்கிற பிரிவு இருக்கு. இதுல வந்து சுன்னி முஸ்லிம்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா சார், உத்தரப்பிரதேசத்துல தாஜ்மஹால் வந்து எங்களுக்கு ஷாஜஹான் பரம்பரையில வந்தவங்க எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்கன்னு அவர் கிளைம் பண்றாரு சார். எதை? தாஜ்மஹாலை. குருத்வாராவில இருக்கிற ஒரு சீக்கியர்களுடைய மத கோயில் வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தம். ரயில்வே சைடுல இருக்கிற அந்த தொழுகை பள்ளிவாசல் நீங்க நிறைய இடத்துல பாத்துப்பீங்க, ரயில்வே ஒட்டி இருக்கிற நிறைய இடங்கள்ல பள்ளிவாசல் இருக்கும், அதுவும் வக்போர்டுக்கு சொந்தம். காஷி விஸ்வநாதர் கோயில் வக்போர்டுக்கு சொந்தம். அதே மாதிரி பார்த்தோம்னா சார், நிறைய ஹிந்து கோயில் சம்பந்தப்பட்ட இடங்கள், முக்கியமான கோயில் சம்பந்தப்பட்ட இடங்கள்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கு. சூரத்ல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்து அதுவுமே கோயில் சம்பந்தப்பட்ட இடம் வர வந்து அவங்க எல்லாமே வந்து இது ரொம்ப அதிகமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுக்குறாங்க. 120 பெட்டிஷன் போயிருக்குங்க சார். இதுல வர்ற வருமானங்கள் பார்த்தோம்னா 9.4 லட்சம் கோடிக்கு உண்டான சொத்துக்கு ஆண்டு வருமானம் வந்து 1.2 லட்சம் கோடி வரணும். ஆனா இவங்க வந்து வெறும் 200 to 500 கோடிக்குள்ளதான் காட்டுறாங்க. தர வாடகை 35 ரூபாய் 25 ரூபாய் தர வாடகை வச்சாலே வருஷத்துக்கு 12,000 கோடி வரணும் சார். இப்ப நார்த்து சைடெல்லாம் பார்த்தா நிறைய பெரிய பெரிய பில்டிங்கா இருக்கும் சார். அதெல்லாம் ரொம்ப கம்மியான வாடகைக்கு விட்டுட்டு அதை மெயின்டைன் பண்ற அந்த வக்பு வாரியத்துல மெயின்டைன் பண்றவங்க இருக்கிறாங்க பாருங்க சார். அந்த சொத்துக்களை மெயின்டைன் பண்றவங்க அவங்க குடும்பம் வந்து ரொம்ப வசதி வாய்ப்பா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த வக்பு வாரியத்துல இருக்கிற சொத்துக்கள் வந்து முறையாக வந்து ஒண்ணு இந்துக்கள் கிறிஸ்டின்கள் அவங்களுடைய சொத்து. இப்ப நம்ம திருச்சியில இருக்கிற 6 கிராமங்கள் வந்து அது மட்டும்தான் நமக்கு தெரியுது. தெரியாத நிறைய கிராமங்கள் வடநாட்டு பக்கத்துல இன்க்ளூடிங் நான் சொல்ற காஷி விஸ்வநாதர் கோயில், தாஜ்மஹாலும் இன்க்ளூடிங் சார் இதுல. இப்ப அவங்க கொடுக்குற கேஸ்ல வந்து இப்ப பிள்ளைகளை படிக்க எத்தனை நீ டாக்டரை உருவாக்குன, எத்தனை லாயர்ஸ் உருவாக்குனீங்க, எத்தனை ப்ரொஃபசர்ஸ் வந்திருக்காங்க, எத்தனை போலீஸ், எத்தனை IAS ஆபீசரை உருவாக்குங்கன்னு சொல்லி அங்கிட்டு இருக்க இஸ்லாமியர்களே வக்ஃப் போர்டுல கேள்வி கேட்கறாங்க. இவங்க யாரையுமே வந்து படிக்க வச்சு கொண்டு வரலங்கும் போது அவங்க தான் சார் வந்து கேஸ் கொடுக்குறாங்க. இதை நம்ம ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியது அஸ்வினி உபாத்யாயா, இன்னொருத்தவங்க வந்து நாஜியா இலாஹி கான் மேம். இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து சிவியரா அந்த கேஸை எடுத்து நடத்தி இப்ப இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது இந்த வந்த வருமானத்தை இவங்க சரியா காட்டவும் மாட்டேங்கிறாங்க.
இஸ்லாமியர்களுக்கு பயன்படல, அதுதான் உண்மை. நீங்க ரோட்ல போய் கேமராவோட போய், சாரி மைக்கோட போய் நின்று நீங்க கேட்ட மக்கள்கிட்ட கேளுங்க, வக்பு வாரியம்னா என்ன, வக்பு உங்களுக்கு என்ன செஞ்சிருக்குன்னு ஒவ்வொரு இஸ்லாமியத்தை கேட்டாதான் சார் இவங்க வண்டவாளம் பூரா தெரியும். எதுவுமே இவங்க இஸ்லாமிய குடும்பங்களுக்கு குழந்தைகளுக்கு பண்ணல, படிக்க வைக்கல. எல்லாமே பாத்தீங்கன்னா கறிக்கடை, செருப்பு கடை, விளக்குமாறு கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க சார் எங்க பிள்ளைகள் எல்லாம். ஆனா இந்த குடும்பங்கள் மட்டும் தங்க அவங்களுடைய பிள்ளைகளுடைய நிச்சயதார்த்தம் 4.5 கோடி ரூபாய் செலவு பண்ணி வைக்கிறாங்க சார். அதாவது வந்து இது வந்து மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொன்னா எல்லா சட்டமும் எல்லாருக்கும் சமமா இருக்கணும். இது வந்து சிறுபான்மையினருக்குன்னு சொல்லி சிறுபான்மையினருக்குன்னு ஒரு கோர்ட்டு, வக்பு கோர்ட்டுன்னு கொண்டு வந்து இப்ப உங்களுடைய சொத்து உங்களுக்கு இல்ல. இப்ப நானே நினைச்சேன், நடராஜ் சார் உங்க ஆபீஸ் நல்லா இருக்குன்னு சொன்னா நீங்க விட்டுட்டு போயிடுவீங்களா? ஆனா விட்டுட்டு போகணும்னு தான் வக்பு சட்டம் சொல்லுது. இது வந்து ஒரு மதசார்பற்ற நாடுன்னா சட்டத்திட்டம் வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கணும். சிறுபான்மைங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக உங்களுடைய ஆபீஸ் நல்லா இருக்கு நீங்க விட்டுட்டு போயிருவீங்கன்னா போயிருவீங்களா? அவங்க என்னைக்குங்க சார் அங்க போய் மக்களுக்காக பேசியிருக்காங்க? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நீட்டு நீட்டு நீட்டு, அப்புறம் போனோம்னா என்ன சொல்றது, நிதி நிதி நிதி, இதுதான் அவங்களுக்கு தெரியுது. ஒண்ணு நிதி கூட, இல்லாட்டி நீட்டு வேணாம். இது ரெண்டை தவிர மக்களுக்காக இது நல்லது அது அவங்களுக்கு அவ்வளவு நாலேஜ் இல்லைங்க சார். மேக்ஸிமம் உண்மையை சொல்லணும்னா அவங்க வந்து அவ்வளவு நாலேஜான ஆளுகள் இல்லை. அவங்க என்ன பேசுறாங்கன்னு கூட இவங்களால வந்து கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு. kanimozhiக்கும் அண்டு தயாநிதி மாறனுக்கும் தான் அங்க ஹிந்தி தெரியும், மத்தவங்களுக்கெல்லாம் அவ்வளவு ஒண்ணும் தெரியாது. நம்ம தான் ஓட்டு போட்டு அவங்களை கொண்டு போய் அங்க உட்கார வச்சிட்டோம். திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தெருவுல இறங்கி இஸ்லாமியர்கள் போராடுங்க, ஏன்னா எங்க பெண்கள் எல்லாமே வந்து ஆவுன்னு அந்த நடு ரோட்ல வந்து நின்று போராடுற மாதிரி ரவுடி மாதிரி அவர் நினைக்கிறாரு எங்களை. இதுக்கு முன்னாடி சிஏஏ போராட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோடு வருது, என்ஆர்சி அதெல்லாம் வந்து இங்க இருக்க இஸ்லாமியர்களுக்கும் இந்த சட்டத்துக்குமே சம்பந்தமே இல்லை. இங்க இருக்கிற மீடியாவும் அரசியல்வாதிகள் தான் சார் தூண்டி விட்டு தூண்டி விட்டு எங்களெல்லாம் தெருவுல இறங்கி போராட வச்சாங்க. இப்ப மறுபடியும் இவர் அதை தான் சொல்றாரு, இங்க இருக்க இஸ்லாமியர்கள் வந்து இது இஸ்லாம் மதமாக நீங்க பார்க்க வேண்டாம், நம்ம எல்லாம் ஒரு இந்தியர்கள். மோடி ஐயா ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காருன்னா இதுல என்ன நல்லது கெட்டதுன்னு யோசிச்சு 4 சேனல்ல பாருங்க, ஒரு கவர்மெண்ட் வெப்சைட் இருக்கு அதை கேளுங்க, வடநாட்டுல இருக்கிறவங்கள்ட்ட பேசி பாருங்க. இப்ப சிஏஏ வரும்போதெல்லாம் சார் என்னோட ஃப்ரெண்டு வெஸ்ட் பெங்கால்ல இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து நான் கேட்கும் போது அவங்க லைவாவே அதை போட்டு காமிச்சாங்க சார். அங்க இருக்கிற மியான்மர்ல இருந்து வந்த முஸ்லிம்ஸும் பங்களாதேஷ் முஸ்லீமும் இங்க வந்து எவ்வளவு அட்டுழியம் பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அப்பதான் சார் எனக்கு புரிஞ்சது, இதனாலதான் சிஏஏ கொண்டு வர்றாங்களா அப்படின்னு சொல்லி. அப்படி வந்து நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம், இது வந்து நம்ம நாடு. அடுத்த அரசியல்வாதிகள் ஓட்டுக்காக வந்து நம்மளை வந்து குழப்பி விட்டு நம்மகிட்ட ஓட்டு வாங்கி அவன் ஜெயிச்சுட்டு போயிடுறாங்க சார். அடுத்து இன்னைக்கு கொடுக்குற 1000 ரூபாய் மட்டும் தான் நம்ம வாங்குறோம். ஆனா கரண்ட் விலை, கரண்ட் பில்லு 4 தடவை கூட்டியிருக்காங்க சார். கேஸ் விலை குறைக்கல, சிலிண்டர் இது பெட்ரோல் டீசல் விலை குறைக்கல, எல்லா விலையுமே பல மடங்கு. இன்னைக்கு 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க 30,000 ரூபாய் சம்பாதிச்சாதாங்க சார் இன்னைக்கு இருக்க குடும்பத்தை நடத்த முடியுது. ஆனா தனிநபர் வருமானம் கூடல, எந்த கம்பெனிஸும் என்ன கம்பெனி இருக்கு? எங்க டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தா பெண்கள்லாம் காலையில 1.5 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் இங்க இருந்து கேரளாவுக்கு ஏலக்காய் வேலைக்கு போயிட்டு வருவாங்க சார். குழந்தைகளை பக்கத்து வீட்டுகளை பாத்துக்கிற சொல்லிட்டு. அப்படி மக்களுக்கு தேவையான எதுவுமே இங்க இருக்க எம்பிகள் கேட்காம தங்களுடைய சுய லாபத்துக்காக மட்டுமே தான் சார் அவங்க வாழ்றாங்க. இதை வந்து இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சு இது வந்து நல்லது கெட்டது எதுன்னு சொல்லி நாளைக்கு இன்னைக்கு நம்ம போராடிட்டு போயிருவோம். இன்னைக்கு பங்களாதேஷ் பாருங்க, பாகிஸ்தானை பாருங்க, ஸ்ரீலங்காவை பாருங்க, பாகிஸ்தான பிச்சை எடுக்குது சார். அங்க இருக்க பெண்களை விற்பனை செய்யறாங்க. இன்னைக்கு இருக்க இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு விசா கொடுக்கறத பேன் பண்ணிட்டாங்க சார். சவுதி மன்னரும் துபாய் மன்னரெல்லாம் எதுக்கு எங்க நாட்டுக்கு போன வாரம்லாம் எதுக்கு எங்க நாட்டுக்கு பிச்சைக்காரங்களை அனுப்புறாங்கன்னு கேக்குறாங்க சார். அது மாதிரி ஒவ்வொரு இஸ்லாமிய நாடுகள் வந்து மதத்தின் பின்னால போய் தீவிரவாதத்திற்கும் பயங்கரவாதத்திற்கும் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி நிறைய இஸ்லாமிய நாடுகள்லாம் கஞ்சிக்கு செத்து இருக்காங்க சார். அதுதான் உண்மை. Syria, Jordan, Libya, Sudan, Iran, Iraq. அது ஈரான் வேணா ஓகே, அது வந்து தனிநபர் வருமானம் வேணா கூடலாம். மத்தபடி வந்து அவங்க வந்து பல வருடங்களா அவங்க நாட்டின் மேல பொருளாதார தடை இருக்குங்க சார். இதெல்லாம் வந்து இங்க இருக்க இஸ்லாமியர்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும். இப்ப இதை பாக்குற மத்த ஹிந்துஸுமே வந்து உங்களுக்கு இருக்கிற இஸ்லாமியர்கள் இருந்தா நீங்களே எடுத்து சொல்லுங்க, கண்டிப்பா நாங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறோம் சார். இதுல இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம், பொதுவாவே இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள்னு சொல்லிடுறாங்க. சாதாரண மக்களுக்கு கவலை வந்து இன்னைக்கு ரேஷன்ல பருப்பு போடல, இந்த மாசம் என்ன கொடுக்கல, கரண்ட் பில்லு கூடிருச்சு, இதை பத்தின கவலை தான் சார் சாதாரண மக்களான எங்களை போற சாதாரண மக்களினுடைய கவலை. இஸ்லாம் அந்த மதவெறி கும்பலும் இஸ்லாமிய அமைப்புகளும் வந்து அரசியல்வாதிகள்கிட்ட வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற எங்களையுமே சேர்த்து நசுக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா வெறுப்பாயிருதுங்க சார். எங்க ஃப்ரெண்டுங்க கூட இப்பெல்லாம் அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு கோவப்படுறாங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் ஒரு வார்த்தை கேட்டுச்சு, அதாவது வந்து உங்க ஆளுகளுக்கெல்லாம் உண்மையாவே சம்பாதிக்க தெரியாதா, ஒண்ணு கஞ்சா விக்கிறீங்க, இல்லாட்டி கறிக்கடையில வேலை பாக்குறீங்க, இல்லாட்டினா குண்டு வைக்கிறீங்க, இப்படி சொல்லிட்டு இப்ப வந்து எங்க கோயில் நிலத்தெல்லாம் உங்க ஆளுக ஆட்டை போடுறாங்க, நல்ல விதமாவே உங்க ஆளுகளுக்கு சம்பாதிக்க தெரியாதா, இதெல்லாம் உங்க அல்லாஹ் ஏத்துக்கிறவாரா, இதெல்லாம் ஹராம் இல்லையான்னு கேக்குதுங்க சார் அந்த புள்ள. எனக்கு வந்து பதில் சொல்ல ரொம்ப வருத்தமா இருக்கு. இது வந்து என் ஃப்ரெண்டு என்கிட்ட ஓப்பனா கேட்டுச்சு. எத்தனையோ வந்து இந்துக்கள் இருக்கிற கேள்வி இது. என்னதே வந்து நம்ம ஃப்ரெண்ட்லியா சகோதரத்துவமா பழகினாலும் ஒவ்வொரு இந்துக்கள் மனசுல இருக்கிற கேள்வி இதை இஸ்லாமியர்கள் வந்து நம்ம வந்து கரெக்டா வந்து அவங்களுக்கு சப்போர்ட் மீன்ஸ் உண்மை எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம நாடு வந்து சந்தோஷமா இருக்கும், மற்ற நாடுகளை போல ஆகாம நல்லபடியா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துங்க சார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.